டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லா டீச்சர்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய PGTRB exam வந்து எப்போ கால்பர் பண்ணுவாங்க, எவ்வளவு வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்கும், சிலபஸ் வந்து மாறுமா மாறாதா, அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுப்பாங்களா மாட்டாங்களா, ஏதாவது புதிய மாற்றங்கள் இருக்குமா, நம்மளுடைய மேஜரில் வந்து எவ்வளவு வேக்கன்சி வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட எக்கச்சக்கமான ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா டீச்சர்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்கீங்க. ஒரு சில டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்காமல் டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம PGTRB எக்ஸாமுக்கு வந்து எப்படி படிக்கணும், அதே மாதிரி யாரெல்லாம் வந்து PGTRB exam வந்து கிளியர் பண்ணி கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து டீச்சராக வந்து போகிறாங்க, யாரெல்லாம் வந்து 5 மார்க்கு 10 மார்க்கில் வந்து வெளியே வராங்க, யாரெல்லாம் வந்து பாஸே ஆக மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு முழு வீடியோ தொகுப்பாக தான் இந்த வீடியோ தொகுப்பு வந்து இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து டிஆர்பி போர்டுக்கு நம்ம அகாடமி மூலமாக என்கொயரி பண்ணும்போது அவங்க சொன்ன பதில் என்ன அப்படின்னா, இப்போதைக்கு எங்களோட ரெக்ரூரில் வந்து டெட் எக்ஸாம் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனில் இருக்குது. அதாவது பேப்பர் 1 பேப்பர் 2 இந்த ரெண்டு எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காண்டக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது டெட் எக்ஸாம். ஓகேவா? இந்த டெட் எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து PGTRB exam வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஸோ PGTRB எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB அந்த கமிட்டியுமே வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அப்டேட் ப்ராசஸ் எல்லாமே வந்து நடக்கும். ஓகே, ஸோ இதில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நிறையா டீச்சர்ஸ் பண்ணுற மிஸ்டேக் வந்து இன்னும் கால்பர் ஆகலை, எப்போ கால்பர் ஆகும்னு தெரியலை, நம்ம பேசாமல் ப்ரைவேட் ஸ்கூலுக்கு வந்து வேலைக்கு போகலாமா வேண்டாமா, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு டெம்பரவரியாக வேலைக்கு போகலாமா வேண்டாமா, அப்படி இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது எக்ஸாம் பண்ணலாமா வேண்டாமா, நம்ம ஏன் படித்தோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு குழப்பமாக வந்து இருந்துட்டு இருப்பீங்க. ஒரே ஒரு ரீசன் தான், ஒரே ஒரு பதில், உங்களை சுற்றி நடக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பூகம்பம் மாதிரி, என்ன வேணால் வந்து எப்போ வேணால் வந்து நடக்கும். சரியா? நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கால்பர் வரும், படிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். வேற ஒரு யூடியூப் சேனலில் இல்லைன்னா சோசியல் மீடியாவில் வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால்பர் வந்து இப்போதைக்கு வராது, 25க்கு அப்புறமா தான் வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஆனால் யாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் படிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறது வந்து ரொம்ப கம்மி தான். நம்ம யூடியூப் சேனலு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில யூடியூப் சேனல் மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால்பர் வந்து கண்டிப்பாக வரப்போகுது, ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள், டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் நிறையா யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய வியூஸ்க்காக வந்து இல்லை கால்பர் வந்து இப்போலாம் கிடையாது, நிறையா கோர்ட்டில் வந்து கேஸ் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நெகட்டிவாக மட்டும்தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த நெகட்டிவாக நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களை சுற்றியுமே வந்து நெகட்டிவாக மட்டும்தான் நடக்கும். பாசிட்டிவாக நினச்சிங்க அப்படின்னா உங்களை சுற்றி பாசிட்டிவ் வைப்ஸ் மட்டும்தான் வந்து இருக்கும். ஸோ இது வந்து நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். நான் பாசிட்டிவாக நினச்சேன் அப்படின்னா என்னையை சுற்றி பாசிட்டிவாக மட்டும்தான் இருந்துகிட்டு இருக்கு இப்போ வரைக்குமே. வந்து நான் நெகட்டிவாக ஏதாவது ஒரு திங்க் பண்ணினேன் அப்படின்னா அது நெகட்டிவாக தான் நடக்கும். ஏன்னா நான் என் மைண்டில் வந்து ஃபிக்ஸ் ஆயிரும், இது நெகட்டிவாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் PGTRB exam வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா கால்பர் வந்து கண்டிப்பாக வரும். நம்முடைய மேஜரில் வந்து ஒரு வேக்கன்சி இருந்தால் கூட நம்மளால் ஷோராக வந்து பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்லா ஸ்ட்ராங்கோட படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். அதை விட்டுட்டு கால்பர் வரும், வேக்கன்சி ஒரு 3000 வேக்கன்சி தான் இருக்கும், நம்மளுடைய மேஜரில் வந்து ஒரு 50 வேக்கன்சியோ 100 வேக்கன்சியோ தான் இருக்குது, நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியுமா முடியாதா, நம்மளை விட பெட்டரான டீச்சர்ஸ்லாம் வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை வந்து கிரியேட் பண்ணினீங்க அப்படின்னா ஷோராக வந்து பாஸ் பண்ண முடியாது. அது நீங்கள் நினச்சா மட்டும்தான். ஓகேவா? நீங்கள் பாஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பாஸ் பண்ணலாம். பாஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஓகே, அதனால திங்க் பாசிட்டிவ். நீங்கள் பாசிட்டிவாக மட்டும் இருந்தீங்க அப்படின்னா எல்லாமே உங்களை சுற்றி பாசிட்டிவாக மட்டும்தான் வந்து நடக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ MSc BEd, MA BEd, MCom BEd, MCA BEd இந்த மாதிரி கேட்டகரியில் பிஎடு படித்த எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB exam வந்து போட்டி போடுவாங்க. ஆனால் எல்லாருமே வந்து பாஸ் பண்ண மாட்டாங்க. யாரெல்லாம் வந்து தன்னுடைய குறிக்கோள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆசைப்படுறாங்களோ அவங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB exam வந்து பாஸ் பண்ணுறாங்க, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அப்பாயின்மெண்ட் ஆகுறாங்க. அப்போ யாரெல்லாம் வந்து பாஸ் பண்ணல, சும்மா கடமைக்கு வந்து எழுதுவாங்க, வீட்டில் சும்மா தான் இருக்கும், ஜஸ்ட் எழுதி பார்க்கலாம், வந்தால் வருது போனால் போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேட்டகரி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான ஒரு ஸ்டடி ஐடியா வந்து இருக்காது. சும்மா அவங்க பாஸ் பண்ணுறாங்க இவங்க பாஸ் பண்ணுறாங்க, அதாவது அவங்க ரிலேஷன்ஷிப்பில் இல்லைன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாராவது ஒருத்தர் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து வருவாங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சில கேட்டகரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் படித்தா TRB எக்ஸாமுக்கு தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து 24 ஹவருமே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் பாஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ இது ஒரு கேட்டகரி. ஸோ இதில் யார் பாஸ் பண்ணுறா? தன்னுடைய குறிக்கோள் என்னன்னு சொல்லி ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க. சிலபஸ் என்னன்னு பார்ப்பாங்க, ப்ரீவியஸ் கொஸ்டின் என்னன்னு பார்ப்பாங்க, படித்ததை திரும்ப திரும்ப படிப்பாங்க. எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஆணவத்தில் ஒரு திமிரில் வந்து இருக்க மாட்டாங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணி ஜாபுக்கு போயிடுறாங்க. அப்போ யாரெல்லாம் பாஸ் பண்ணல? சார் நான் வந்து ஸ்கூலில் 10 வருஷமாக ஒர்க் பண்ணுறேன், 15 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், ஒரு காலேஜில் நான் வந்து 2-3 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும் சார் அப்படின்னு சொல்கிறவங்க பாஸ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி இப்போ சிவி வர போயிட்டு வெளியே வருவாங்க, ஒரு 2 மார்க் 3 மார்க்கில் போயிட்டு வெளியே வருவாங்க, இந்த 5 மார்க் 10 மார்க்கில் போயிட்டு வெளியே வருவாங்க. ஸோ இவங்க சொல்கிற பதில் சிவி வர போயிட்டு வெளியே வரவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் நான் சிவி வர போயிட்டேன், ஆனாலும் எனக்கு வந்து கிடைக்கல, இந்த டைம் நான் கண்டிப்பாக நான் படித்ததை திரும்ப படிப்பேன், என்னால் ஜாப் வாங்க முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு சொல்லி படித்ததை திரும்ப படிக்காங்களா, அவங்க எல்லாமே பாஸ் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி இந்த ஒரு மார்க் 2 மார்க்கில் நம்ம எதில் மிஸ்டேக் பண்ணணும்னு சொல்லி ரியலைஸ் பண்ணி படித்ததை திரும்ப படிப்பாங்க, அவங்களுமே வந்து பாஸ் பண்ணிடுவாங்க. இதில் யார் பாஸ் பண்ண மாட்டா? இந்த 5 மார்க்கு 10 மார்க்கு, அந்த ஒரு 10 மார்க்கு 10 மார்க்ல இருந்து 15 மார்க் வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் வச்சு பாஸ் ஆகாமல் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாமே சொல்கிற பதில் என்ன அப்படின்னா, சார் எனக்கு வந்து எல்லாமே தெரியும், 5 மார்க் 10 மார்க்கில் தான் போச்சு, நான் அதை மட்டும் ரியலைஸ் பண்ணி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு தெனாவெட்டா திமிரா வந்து சொல்லுவாங்க. ஸோ அவங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி சார் நான் ஸ்கூலில் 10 வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், காலேஜில் ஒரு 5 வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண முடியாது. அப்போது யார் பாஸ் பண்ணுறா? படித்ததை திரும்ப படிக்கிறவங்க. நீங்கள் ஒரு அகாடமி ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா எனக்கு எல்லாமே தெரியும் சார், நீங்கள் ஏன் இப்படி ட்ரீட் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்ச மாதிரியே வந்து பேசுவாங்க. அவங்க வந்து பாஸ் பண்ண முடியாது. இப்போ நம்ம அகாடமிலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், காலேஜில் ஒர்க் பண்ணக்கூடிய லெக்சர்ஸு, கெஸ்ட் லெக்சர், இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இருக்காங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ BEd first year student, second year student, MEd first year student, second year student இவங்களுமே வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம ஒரு டைம் டேபிள் கொடுத்துருப்போம். இந்த டைம் டேபிளில் இந்த லெசன் வந்து படிக்கிற மாதிரி நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாட்னி மேஜர் இருக்குது. பாட்னி மேஜரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4 டீச்சர்ஸ் வந்து பிஹெச்டி முடிச்சுட்டு காலேஜில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க கிட்ட வந்து நீங்கள் வந்து +1 புக்கை படிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அவங்க சொல்கிற பதில் என்னவா இருக்கும் அப்படின்னா, ஒரு சில டீச்சர்ஸ் மட்டும், சார் நான் வந்து காலேஜில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், என்னைய போய் அதை படிக்கணும்னா நான் எப்படி சார் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஆனால் இன்னும் நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓகே சார் நான் படிக்கேன், கண்டிப்பாக படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ யார் வந்து ஒரு அகாடமியில் ஜாயின் பண்ணுறாங்களோ, அவங்க சொல்கிறத ஒபே பண்ணி படிக்காங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க மைண்டில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, நமக்கு வந்து தெரியாது, தெரிஞ்சுக்கிறணும், பாஸ் பண்ணணும், வேலைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொல்கிறத ஒபே பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த ஒபே பண்ணாமல் நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்கறது, நான் இப்படி தான் இருப்பேன், நீ உடனே அனுப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க, கேட்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு அகாடமி இருக்குது அப்படின்னா அந்த அகாடமியில் ஏகப்பட்ட கோச்சிங் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கும். டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, டெட்டு, இது ஏகப்பட்ட காம்படிஷன் வந்து போயிட்டு இருக்கும். அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமியில் வந்து PG TRB வந்து ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்னா PG டிஆர்பிலையுமே வந்து நம்ம வந்து நிறையா மேஜர் வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ ஒரு மேஜரில் 30 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த 30 பேருமே வந்து நம்மளுக்கு ஒன்று தான், சரியா? எங்களுக்கு வந்து ஒன்று தான். ஓகே, 30 பேர் இருக்காங்க. இப்போ ஃபிசிக்ஸ் மேஜரில் வந்து ஒரு 30 பேர் இருக்காங்க. அந்த 30 பேர்த்தையுமே வந்து ஒரே மாதிரி தான் வந்து ஹேண்டில் பண்ண முடியும். அதுக்காக வந்துட்டு அவங்க வந்து சிவி வர போயிட்டு வந்தவங்க, அதனால அவங்கள வந்து ஸ்பெஷலாக கைட் பண்ணணும். இவங்க வந்து பிஎட் ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டு, இவங்களை வந்து தனியாக கைட் பண்ணணும். அப்படிங்கிற மாதிரி வந்து 30 பேர்த்துக்குமே வந்து நம்ம தனித்தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன் ஸ்கூல்லே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறாப்பு படிக்கிற ஸ்டூடெண்ட்டை வந்து நல்லா படிக்கல நல்லா படிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளால் பிரித்து பார்க்க முடியாது. ஏன்னா எல்லாத்துக்குமே ஈக்குவல் டைம் தான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகாடமியுமே வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் PGTRB exam வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட் இருக்க வேண்டியது உங்கள் கையில் சிலபஸ் வந்து இருக்கணும். ஓகேவா? ஸோ நீங்கள் என்ன மேஜரோ அந்த மேஜருக்கான சிலபஸை வந்து உங்கள் கையில் வந்து வச்சுக்கோங்க. அதுதான் வந்து ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நிறையா பேர் வந்து சிலபஸே தெரியாமல் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேட்டர்ன் தெரியாமல் தான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதனால சிலபஸை வந்து நல்லா பாருங்கள். அந்த சிலபஸை 1 or 3 time வந்து நல்லா ரீட் பண்ணுங்கள். நீங்கள் 3 டைம் ரீட் பண்ணுறீங்க, 4 டைம் ரீட் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து யூஜியில் படித்தோம், இது வந்து பிஜியில் படித்தோம், இது வந்து ரெஃபரன்ஸ் புக்கில் படித்தோம் அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு ரியலைஸ் வந்துடும். ஓகேவா? ஸோ செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர். இப்போ மேஜர் கொஸ்டின் இருக்குது அப்படின்னா 110 கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் கொஸ்டின் வந்து அவைலபிளாக இருக்கும். அப்போ அந்த மேஜர் கொஸ்டின் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் மேஜர் கொஸ்டின் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டினும் இருக்கலாம், தெரியாத கொஸ்டினும் இருக்கலாம். நீங்கள் படித்த மாதிரியே ஃபீல் பண்ணுவீங்க, நீங்கள் படிக்காத மாதிரியே ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின் மாதிரி இருக்கும், ஆனால் ஆன்சர் தெரியாது. உங்களுக்கு ஆன்சர் தெரியும், ஆனால் கொஸ்டினை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. ஸோ இது எல்லாமே கிளியர் ஆகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது ப்ரீவியஸ் கொஸ்டினை வந்து எடுத்து பாருங்கள். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஸ்கூல் புக் வந்து must importance. 10th +1 +2 6 to 12th வரைக்குமே வந்து படித்தா இன்னும் பெட்டர். அப்படி இல்லை 10th +1 +2 இந்த 3 புக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு எடுத்து ரீட் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம ஸ்கூல் லைஃப்பில் வந்து புக் எடுத்திருப்போம், அதுக்கப்புறமா வந்து எடுத்து பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் ஸ்கூல் புக்கில் வந்து இப்போ கரண்டில் அவ்வளோ அப்டேட் இருக்குது. நிறையா டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன லெசன் இருக்குது, என்ன இன்ஃபர்மேஷன் இருக்குன்னு கூட தெரிய மாட்டேங்குது. நம்ம போக போகிறதே ஸ்கூலுக்கு தான் டீச்சராக போக போகிறோம். அப்போ அதை நம்ம ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணோம் அப்படின்னா அது வந்து பெட்டராக இருக்கும். ஓகேவா? நீங்கள் சிலபஸையும் ஸ்கூல் புக்கையும் வச்சு கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில யூனிட்டு ஒரு சில டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கவர் ஆகுது. ஆனால் லிட்டில் பிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐடியா வந்து நமக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது syllabus wise, unit wise, UG, PG இந்த ரெண்டையுமே வந்து கம்பேர் பண்ணி பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாட்னி மேஜரில் வந்து பாக்டீரியா, வைரஸ், தாலோபைட், லைக்கன் இருக்குது அப்படின்னா இது யூஜியில் எங்கே கவர் ஆகுது, பிஜியில் வந்து எங்கே கவர் ஆகுது, ரெஃபரன்ஸ் புக்கில் வந்து எங்கே கவர் ஆகுது அப்படிங்கிற மாதிரி வந்து தேடி தேடி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கெமிஸ்ட்ரி மேஜர் இருக்குது அப்படின்னா, நவீன ஆவர்த்தன அட்டவணை இருக்குது அப்படின்னா அந்த டாபிக் வந்து எந்தெந்த டாப்பிக்கில் வந்து கவர் ஆகுது அப்படிங்கிற மாதிரி வந்து அதையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போனா மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணி படிக்க முடியும். யூஜியும் பார்க்கணும், பிஜியும் பார்க்கணும், ரெஃபரன்ஸுமே வந்து பார்க்கணும். அது போக உங்களால் முடியுங்கிற பட்சத்தில் சுற்றி இருக்கிற டேட்டா பேஸுமே வந்து நல்லா கவர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரிப்பீட்டடாக வந்து நம்ம வந்து ரீடு பண்ணிக்கிட்டே இருக்கணும். படித்ததை திரும்ப திரும்ப படிக்கணும். ஆனால் இங்கே நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் வந்து நம்ம படித்தாச்சு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளா கழிச்சு பார்த்துக்கலாம், எக்ஸாம் வரும்போது பார்த்துக்கலாம், எக்ஸாமுக்கு முன்னாடி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம குவைட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்படி எதுவுமே பண்ணாமல் நம்ம படித்ததை திரும்ப திரும்ப நம்ம ரீகால் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மறக்கவும் செய்யாது, அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்க்கும்போது டெஸ்ட் பேஜ். இப்போ நம்மக்கிட்டேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்பாங்க, சார் எனக்கு வந்து மெட்டீரியல் மட்டும் போதும், டெஸ்ட் பேஜ்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அகாடமி ரூல்ஸ் என்ன அப்படின்னா டெஸ்ட் பேஜ் வந்து நீங்கள் வந்து தனியாக ஜாயின் பண்ணிக்கலாம், ஆனால் மெட்டீரியல் மட்டும் நீங்கள் வந்து தனியாக வந்து ஜாயின் பண்ண முடியாது. இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 13 14 மேஜர் வந்து ஹேண்டில் பண்ணுறோம், தமிழ் மீடியம், English மீடியம். யாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் எனக்கு மெட்டீரியல் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து யாருமே வந்து ஜாயின் பண்ணலை. சார் எனக்கு வந்து டெஸ்ட் பேஜ் மட்டும் போதும், மெட்டீரியல் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேஜ் வந்து நீங்கள் தனியாக ஜாயின் பண்ணிக்கலாம், ஆனால் மெட்டீரியல் மட்டும் வந்து ஜாயின் பண்ண முடியாது. ஸோ ரீசன் என்ன, உங்ககிட்ட மெட்டீரியல் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும், நம்மக்கிட்ட மெட்டீரியல் இருக்குது எப்போ வேணால் படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மைண்ட் செட் ஆயிரும். ஆனால் டெஸ்ட் பேஜ் ப்ளஸ் மெட்டீரியல் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு என்ன தோணும், மெட்டீரியலும் இருக்குது டெஸ்ட் பேஜுமே இருக்குது. நீங்கள் மெட்டீரியலை படிக்கலனா கூட டெஸ்ட் பேஜை வந்து அட்டன் பண்ணும்போது இது நமக்கு படித்த மாதிரியே இல்லையே, கொஸ்டின் வந்து இப்போல்லாம் கேட்பாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு பயம் வந்துடும். அந்த பயத்திலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் எடுத்து ரீட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. கரெக்டாக? இப்போ டெஸ்ட் பேஜுக்கு வருவோம். இப்போ டெஸ்ட் பேஜ் ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரெகுலராக வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஐடியா இருக்கும். அவங்க டெஸ்ட்டே அட்டன் பண்ணலாங்க, அட்டன் பண்ணலை, ஒரு 1 வீக் அட்டன் பண்ணுறாங்க, அடுத்து ஒரு 1 வீக் அட்டன் பண்ணல. அப்போ என்ன தோணும், புதுசாக வந்து கொஸ்டினை பார்ப்பாங்க, படித்த மாதிரி இருக்கும், ஆனால் ஆன்சர் தெரியாது, ஆன்சர் மறந்துடும். ஸோ அதனால அவங்க படித்ததை திரும்ப திரும்ப வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால டெஸ்ட் பேஜ் மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் மார்க்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் டெஸ்ட் போட்டு பாருங்கள். சும்மா நான் புக்கை மட்டும் படிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் டெஸ்ட் போட்டு பார்த்தா மட்டும்தான் வந்து கொஸ்டின் எப்படி இருக்கும், கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்கும், டைரக்ட் கொஸ்டினா, இன்டைரக்ட் கொஸ்டினா, ட்விஸ்டு கொஸ்டினா, நமக்கு ஆன்சர் தெரியுதா, கொஸ்டினை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுதா அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரியலைஸ் பண்ண முடியும். அதனால அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. டெஸ்ட் பேஜ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு டேர்னிங் பாயிண்ட். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் வந்து எப்படி டெஸ்ட் பேஜ் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். First syllabus wise, unit wise, topic wise, இந்த 3 ஸ்டெப்பு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். இப்போ சிலபஸ் வைஸ் அப்படின்னா இப்போ சுவாலஜி மேஜர் இருக்குது. சுவாலஜி மேஜரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து மைட்டோகாண்ட்ரியா, பாக்டீரியா, வைரஸு, புரோட்டோசோவா இந்த மாதிரி டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கவர் ஆகும். அப்போ புரோட்டோசோவால வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்மடியம் பாஸ்பரே, பிளாஸ்மடியம் ஓவலே இந்த டாபிக் இருக்குது அப்படின்னா இந்த டாபிக்ல இருந்து நம்ம வந்து கொஸ்டின் வந்து செட் பண்ணுவோம். ஒரு யூனிட் இருக்குது, அந்த யூனிட்ல ஒரு 10 டாபிக் இருக்கும். அந்த டாபிக் எல்லாமே கவர் பண்ணி நம்ம வந்து டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா syllabus wise, unit wise, topic wise வந்து செட் பண்ணுறது. அப்போ அந்த யூனிட்ல எல்லா டாபிக்குமே வந்து டெஸ்ட் முடிஞ்சு போச்சு. அப்போ என்ன பண்ணுவோம், அந்த யூனிட் எல்லாமே சேர்த்து ஒரு டெஸ்ட், ஓகேவா? அடுத்து செகண்ட் யூனிட்ல உள்ள டாபிக் அதையெல்லாம் சேர்த்து ஒரு டெஸ்ட். இந்த மாதிரி மொத்தமாக வந்து நடக்கும். Major test, psychology test, current affair GK test, Tamil eligible test, இது எல்லாமே வந்து நம்ம வந்து கவர் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம கிட்ட வந்து ஒரு டீச்சர் வராங்க, ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா first syllabus, previous question, school book test, syllabus wise notes, syllabus wise test page, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா model test, full test, topic wise test, psychology test, current affair GK test, Tamil eligible test, இது எல்லாமே சேர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம். ரிப்பீட்டடாக வந்து நீங்கள் வந்து கவர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன படிக்கணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது. ஒரு எக்ஸாம் நடக்கு அப்படின்னா, டெஸ்ட் நடக்கு அப்படின்னா அந்த டெஸ்ட் மார்க் எல்லாமே வந்து நீங்கள் வந்து ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி ரிப்போர்ட் பண்ணும்போது வந்து நீங்கள் ஏன் மார்க் குறைஞ்சி அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்டாஃப் வந்து கேட்பாங்க. அந்த நீங்கள் என்ன ரீப்ளை கொடுக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நாங்கள் ரீப்ளை கொடுப்போம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி நம்மளால் முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும், என் ஃப்ரெண்டு வந்து அப்படி சொன்னாங்க, என் கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் வந்து இப்படி சொன்னாங்க, அந்த யூடியூப் சேனல் வந்து அப்படி சொன்னாங்க, அந்த அகாடமியில் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, என்னோட ஃப்ரெண்டு வந்து என்னை விட நல்லா படிச்சுட்டு இருக்காங்க, அவங்க வந்து இத்தனை யூனிட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களோட சேர்த்து உங்களை நீங்கள் வந்து கம்பேர் பண்ணாதீங்க. அப்படி கம்பேர் பண்ணினீங்க அப்படின்னா உங்கள் வேலையை நீங்கள் வந்து உருப்படியாக பண்ண மாட்டீங்க. அதனால மற்றவங்களை கம்பேர் பண்ணாமல் நம்ம இன்னைக்கு இந்த செகண்டில் இந்த மணி நேரத்தில் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ரியலைஸ் பண்ணுங்க. அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். உங்களை விட வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற ஒருத்தன் வந்து பெட்டரா வந்து ஏர்ன் பண்ணிட்டு இருப்பான், பெட்டராகவே வந்து இருக்கலாம். ஆனால் அவன் பிளேஸ்க்கு போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவன் வந்து உங்களை திரும்பி பார்க்கான். ஸோ அவங்க வந்து நம்மளோட நல்லா இருக்காங்க போல அப்படிங்கிற மாதிரி வந்து திரும்பி பார்ப்பான். ஸோ இக்கரைக்கு பச்சை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் அங்கே போய் பார்த்தா மட்டும்தான் வந்து அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஸோ அதனால கம்பேர் பண்ணி பார்க்காம நம்ம தான் யூனிக், நம்மளால எல்லாமே முடியும், I can do it அப்படிங்கிற மாதிரி வந்து பாசிட்டிவ் மைண்டோட படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். ஸோ நம்ம அகாடமியில் PGTRB Tamil, English, Mathematics, Physics, Chemistry, Botany, Zoology, History, Geography, Commerce, Economics, Computer Science, Physical Director Grade 1 இந்த மாதிரி எல்லா மேஜருக்குமே வந்து Tamil medium, English medium material, test page எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கான கைடன்ஸ் எல்லாமே நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா WhatsApp number, contact number and Telegram link, WhatsApp link எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PGTRB preparation பண்ணக்கூடிய எல்லா டீச்சர்ஸ்க்கும் அதே மாதிரி பிஎட் ஸ்டூடெண்ட்டு, எம்எட் ஸ்டூடெண்ட்டு அவங்களுக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்முடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி என்கொயரி பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.